விஜய் ஐஸ்வர்யா ராய் ஜோடியா நடிக்க இருந்த படம் ஒரு நடிகையால கைகூடாம போயிடுச்சு. ஹிந்தில ஷாருக் கான் நடிச்சு பெரிய வெற்றியை பெற்ற ஒரு படத்தை தமிழ்ல ரீமேக் உரிமையை வாங்கின தயாரிப்பாளர் விஜய் நடிப்புல அந்த படத்தை தயாரிக்க முயற்சி பண்ணிருக்காரு. ஐஸ்வர்யா ராய் நாயகியா ஒப்பந்தமான இந்த படம் இன்னைக்கு வரைக்கும் ரீமேக் பண்ணாம அப்படியே இருக்கு. இயக்குனரும் நடிகருமான பாண்டியராஜன் இயக்கி நடிச்ச கோபாலா கோபாலா அப்படிங்கிற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில தயாரிப்பாளரா அறிமுகமான நிறுவனம் ரோஜா கம்பைன்ஸ். தொடர்ந்து பொற்காலம், பூந்தோட்டம், ஆனந்த பூங்காற்றே, பாட்டாளி, சந்தித்த வேளை, பெண்ணின் மனதை தொட்டு, அள்ளித்தந்த வானம், ஜனா, தேவதையை கண்டேன், சமஸ்தானம், பேரரசு, சார்லி சாப்ளின் மாதிரியான படங்களை தயாரிச்சிருந்தாங்க. எல்லா படங்களுமே வெற்றி படங்களாவும் அமைஞ்சது. அதே சமயம் அஜித் நடிச்ச ஜனா படம் தோல்வியை சந்திச்சுது. இதனாலதான் பட தயாரிப்புல இருந்து ஒதுங்குனதா அந்த நிறுவனத்தோட உரிமையாளர்கள்ல ஒருத்தரான காஜா மொய்தீன் சொன்னாரு. அஜித், கார்த்திக், சரத்குமார், பிரபுதேவா மாதிரியான முன்னணி நடிகர்களோட நடிப்புல படங்கள் தயாரிச்ச இந்த நிறுவனம் விஜய் நடிப்புல ஒரு படத்தை கூட தயாரிக்கல. இத பத்தி சமீபத்துல நேர்காணல்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு தயாரிப்பாளர் காஜா மொய்தீன் பதில் கொடுத்திருக்காரு. விஜய் எங்க நிறுவனத்துக்கு டேட் கொடுத்து ஒரு கதையை தயார் செஞ்சோம். அதுதான் புதிய கீதை. ஜெகன் இந்த படத்தை இயக்குனாரு. இந்த படத்தை நாங்க தயாரிக்கிறதா இருந்துச்சு. ஆனா விஜய் ஃபோன் பண்ணி இந்த கதை வேறொரு நிறுவனத்துக்கு கொடுத்துருங்க, நாம வேறொரு கதை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. அதனால அந்த கதை போயிடுச்சு. அடுத்து ஒரு சில மாசத்துல விஜயோட அப்பா எஸ் ஏ சி என்னை கூப்பிட்டு ஹிந்தியில வெளியான தில் டு பாகல் ஹை படத்தோட உரிமைய வாங்க சொன்னாரு. என்னோட சேர்த்து மூணு நிறுவனத்துக்கிட்ட இதை சொன்னாங்க. யார் ரீமேக் உரிமை வாங்கினாலும் அவங்களுக்கு டேட் கொடுக்கறேன் அப்படின்னு விஜய் சொல்ல, பிரசாந்த் லேபோட உரிமையாளரான பிரசாந்த் சாரை சந்திச்சோம். அவரும் தில் டு பாகல் ஹை படத்தோட இயக்குனர் யாஸ் சோப்ராவும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரெண்டு பேரும் பேசி படத்தோட ரீமேக் உரிமையை வாங்கி கொடுத்தாங்க. அப்போ அதோட விலை முப்பத்தஞ்சு லட்சம். இந்த படத்தை விஜய் நடிக்க ரீமேக் பண்ற முயற்சி நடந்துச்சு. ஐஸ்வர்யா ராய், கரிஷ்மா கபூர் இவங்க கிட்ட பேச சொன்னாங்க. இதுல ஒருத்தர் நடிக்க ஒத்துக்கிட்ட நிலையில ஒருத்தர் டேட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே அந்த படம் டிராப் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தை ரீமேக் பண்ண முடியல. இதனாலதான் விஜய் படம் என்னால பண்ண முடியல. அதுக்கு பின்னாடி நான் வெவ்வேறு படங்கள்ல பிஸியானதால அவர்கிட்ட அதுக்கப்புறம் நான் போகவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருஷம் ஹிந்தியில வெளியான தில் டு பாகல் ஹை படம் ஷாருக் கான் நடிப்புல வெளியாகி பெரிய வெற்றி படமா அமைஞ்சதும் குறிப்பிடத்தக்கது.